கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். காரி பூம் என்ற ஒரு சிறுமி முதன் முதலாவதாக தன்னுடைய பக்கத்து வீட்டு பெரியவர் மரித்த போது மரணம் என்பது என்ன என்பதை கேள்விப்பட்டார். எல்லாரும் கூடி அவருடைய உடலை அடக்கம் செய்வதற்கு எடுத்து செல்லும் போது இவருடைய சக வயது சிறுமிகள், தாத்தாவை இனி பார்க்கவே முடியாது, ஒன்று தெரியுமா, இந்த உலகத்தில் எல்லாருமே மரித்து போவார்களாம், நம்முடைய பெற்றோர்களும் மரித்து போவார்களாம், அவர்களை நாம் ஒரு நாள் பார்க்கவே முடியாதாம், அது உனக்கு தெரியுமா என்று சொல்லி கேட்டார்கள். அது அவளுக்கு மிகவும் துக்கமாய் போய்விட்டது. தாத்தா இறந்த அந்த இறப்பு என்பது என்ன என்று அவளுக்கு தெரியாது. ஆனால் என் தாய் தகப்பனை நான் ஒரு நாள் பார்க்க முடியாமலே போய்விடும் என்பது அவளுக்கு மிகவும் விசனமாக இருந்தது. எனவே அழுது கொண்டே அப்பாவிடத்திலே சென்று, நான் உங்களை ஒரு நாள் பார்க்க முடியாமலே போகுமா என்று சொல்லி கேட்டாள். அப்பொழுது தகப்பன் அவளை புரிந்து கொண்டு, ஆம், சில நாட்கள் பார்க்க முடியாமல் போகலாம், ஆனால் நாம் எல்லாரும் மறுபடியும் ஒரு சந்தோஷமான இடத்திலே சந்திப்போம். எனவே அது கொஞ்ச நாள் பிரிவுதான், அதையெல்லாம் நீ பிற்காலத்திலே தெரிந்து கொள்வாய் என்றார். அப்பொழுதும் அவளுக்கு மனது கேட்கவில்லை. அப்பா, நீங்கள் எப்பொழுது என்னை விட்டு பிரிந்து போவீர்கள் என்று சொல்லி கேட்டார். அது கடவுளுக்குத்தான் தெரியும் என்று சொன்னார். கடவுள் ஏன் அதை முதலாவது சொல்ல மாட்டேங்கிறார் என்று கேட்டாள். அப்பொழுது இவர் அவளை தேற்றி, நீ சென்ற வருடம் விடுமுறைக்கு உன் பாட்டி வீட்டுக்கு சென்றாய் அல்லவா? இங்கிருந்து வாஷிங்டனுக்கு நான் உன்னை ரயிலிலே ஏற்றி அனுப்பினேன் அல்லவா? அப்பொழுது உனக்கு தேவையான எல்லா ஜாமான்களையும் எடுத்து வைத்து பைகளிலே அடைத்து உன்னையும் உன் தாயாரையும் வழி அனுப்பி வைத்தேன் அல்லவா? அப்பொழுது நான் ட்ரெயின் டிக்கெட்டை எப்பொழுது கொடுத்தேன்? பிரயாணம் மேற்கொள்ளும் அந்த நாளில் தான் ட்ரெயின் டிக்கெட்டை கொடுத்தேன். அதே போல கடவுளும் நாம் எப்பொழுது அவரை பார்க்க புறப்பட்டு செல்கிறோமோ அப்பொழுதுதான் நமக்கு அதை தெரிவிப்பார். அதுவரை நமக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் கொடுக்கின்றார். நாம் அவரிடத்திலே போகும் அந்த காலத்திலே அவரோடு சந்தோஷமாய் இருப்போம். அதே போலத்தான் நாம் ஒருவரை ஒருவர் கர்த்தருடைய சமூகத்திலே சேரும் போது நாம் பார்ப்போம் என்று சொன்னார். அந்த குழந்தைக்கு அது புரிந்ததோ இல்லையோ, பிரிவு என்பது தற்காலிகமானதுதான், மரணம் என்ற பிரிவும் கூட தற்காலிகமானதுதான் என்பதை அவள் கற்றுக்கொண்டாள். யோபு பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது. ஒன்னு யோவான் மூணாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம்.
நாம் ஒரு நாள் முகமுகமாய் கர்த்தரை தரிசிப்போம். அது மட்டுமல்ல, நமக்கு முன்னதாக கடந்து சென்ற விசுவாசிகளை நாம் ஒரு நாள் சந்திப்போம். தேவகுமாரன் அந்த நம்பிக்கையை நமக்கு தந்திருக்கின்றார். நாம் கர்த்தரிடத்தில் நாம் சேருவோம் என்ற நம்பிக்கையுடையவர்களாய் இருந்தால், நாம் ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றிருந்தால் மரணத்தை குறித்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் மரணத்தினால் ஏற்படும் பிரிவு தற்காலிகமானது. நாமும் நமது குடும்பமும் ரட்சிக்கப்பட்டிருந்தால் அவர்களை எல்லாம் நாம் மீண்டும் காண்போம். அந்த நிச்சயத்தோடு கிறிஸ்துவின் மேல் நாம் விசுவாசம் உள்ளவர்களாய் வாழ கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.